ஆண்டவராகிய இயேசுவின் நாமத்தினாலே இந்த காலை வேளையில கூட உங்கள் யாவரையும் வாழ்த்துகிறேன். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. இந்த நாளிலே கூட உபாகமம் எட்டாம் அதிகாரம் பதினெட்டாம் வசனத்தை கூட வாசித்து தியானிக்கலாம். உன் தேவனாகிய கர்த்தரை நினைப்பாயாக, அவரே உன் பிதாக்களுக்கு ஆணையிட்டு கொடுத்த தம்முடைய உடன்படிக்கையை உறுதிப்படுத்தும்படி இந்நாளில் உனக்கு உண்டாயிருக்கிறது போல ஐஸ்வர்யத்தை சம்பாதிக்கிறதற்கான பலனை உனக்கு கொடுக்கிறவர். மிக அருமையான வேத வசனம். இந்த வசனத்தின் முதல் பகுதியில் கூட உன் தேவனாகிய கர்த்தரை நினைப்பாயாக என்று சொல்லப்பட்டிருக்கா. மெய்யாகவே நம்முடைய கர்த்தரை நாம் ஒவ்வொரு நாளும் நினைக்க வேண்டும். அநேக மனிதர்களை இந்த பூமியில் நினைத்து கொள்கிறோம். அநேக நினைவுகள் நம்முடைய சிந்தனையில் வருகிறது. ஆனாலும் எல்லாவற்றை காட்டிலும் நம்முடைய கர்த்தரை நாம் நினைப்பது மிக அவசியமாக இருக்கிறது. ஏனென்றால் இங்கு நாம் நினைக்கும் போது எப்படிப்பட்ட ஆசீர்வாதங்களை நமக்கு தேவன் கொடுக்கிறார் என்று இந்த வேத வசனத்தில் எழுதப்பட்டிருக்கிற. முதலாவதாக நாம் கர்த்தரை நினைக்கும் போது தேவன் உடன்படிக்கையை உறுதிப்படுத்துகிறவராக இருக்கிறார் என்று அநேக உடன்படிக்கைகள் இந்த உலகத்தில் நாம் செய்து கொள்கிறோம். அதை அநேகர் உறுதிப்படுத்துவதில்லை. ஆனால் நம்முடைய கர்த்தர் அவரை நினைக்கும் போது அவர் தம்முடைய உடன்படிக்கை வேத வசனத்தில் நமக்காக எழுதப்பட்டிருக்கிற உடன்படிக்கைகள் அநேகம் உண்டு. அந்த உடன்படிக்கைகளை எல்லாம் தேவன் நம்முடைய வாழ்க்கையில உறுதிப்படுத்துகிறவராக இருக்கிறார். அதை உறுதிப்படுத்தி அதை நிறைவேற்றி நம்மை ஆசீர்வதித்து நம்மை உயர்த்துகிறவராக இருக்கிறார். அது அதற்காக நாம் ஒவ்வொரு நாளிலும் கர்த்தரை நாம் நினைக்க வேண்டும். அவர் நமக்காக எழுதி வைத்திருக்கிற எல்லா உடன்படிக்கைகளையும் தேவன் நமக்காக உறுதிப்படுத்தி நம்முடைய வாழ்க்கையில நிறைவேற்றி கொடுக்கிறவராக இருக்கிறார். ஒவ்வொரு நாளிலும் நாம் கர்த்தரை நினைக்கும் போது இப்படிப்பட்ட ஆசீர்வாதங்களை உங்களுடைய வாழ்க்கையிலும் நீங்கள் பெற்றுக்கொள்ள முடியும். அன்று இஸ்ரவேலருக்கு தேவன் இப்படிப்பட்ட வார்த்தையை கொடுத்தது போல இன்றைக்கு நாமும் கூட கர்த்தருடைய கர்த்தருடைய பார்வையில் இஸ்ரவேலர்களாக இருக்கிறோம். கர்த்தரை நாம் நினைக்கும் போது மெய்யாகவே நம்முடைய வாழ்க்கையில் அவர் உடன்படிக்கையை தேவன் உறுதிப்படுத்துகிறவராக இருக்கிற. இரண்டாவதாக நாம் கர்த்தரை நினைக்கும் போது நமக்கு எப்படிப்பட்ட ஆசீர்வாதத்தை கொடுக்கிறார் என்று வேதவசனம் சொல்லுகிறது. சம்பாதிக்கிறதற்கு, ஐஸ்வர்யத்தை சம்பாதிக்கிறதற்கான பலனை உனக்கு கொடுக்கிறவர் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. இன்றைக்கு பலன் இல்லாதபடிக்கு அநேகருடைய வாழ்க்கையில சம்பாதிக்க முடியாதபடிக்கு அநேகருடைய வாழ்க்கையில வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். ஆனால் கர்த்தரை நீங்கள் நினைக்கும் போது ஒவ்வொரு நாளிலும் தேவனை நினைத்து அவரை துதித்து அவரை ஆராதித்து அவர் எப்படிப்பட்டவர் என்பதை நாம் நினைக்கும் போது மெய்யாகவே ஐஸ்வர்யத்தை சம்பாதிக்கிறதற்கு உங்களுக்கு ஒவ்வொரு நாளிலும் பலனை கொடுக்கிறவராக இருக்கிறார் என்று நாம் பலனோடு இருக்கிறோம் என்றால் தேவன் நமக்கு கொடுக்கிற பலன்தான். ஏனென்றால் அவர் பலனுள்ளவராக இருக்கிறபடினால நம்மை ஒவ்வொரு நாளும் அவர் பலப்படுத்துகிறார். சங்கீத புஸ்தகத்தில் கூட சொல்லப்பட்டிருக்கிறது, கர்த்தர் தமது ஜனத்திற்கு பலன் கொடுப்பார், சமாதானம் அருளி அவர்களை ஆசீர்வதிப்பார் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. இன்னும் அநேக வார்த்தைகள், பலப்படுத்துகிற வார்த்தைகள் வேதத்தில் உண்டு. என்னை பலப்படுத்துகிற கிறிஸ்துவினால எல்லாவற்றையும் செய்ய எனக்கு பலன் உண்டு என்று சொல்லப்பட்டிருக்கிறது. பலனை குறித்ததான அநேக காரியங்கள் உண்டு. நாம் கர்த்தரை நினைக்கும் போது ஒவ்வொரு நாளும் நம்முடைய சரீரத்துக்கு தேவையான பலனை தேவன் நமக்கு கொடுத்து ஐஸ்வர்யத்தை சம்பாதிக்கிறதற்கான பலனையும் தேவன் கொடுக்கிறவராக இருக்கிறார். இப்படிப்பட்ட ஆசீர்வாதங்களை எந்த மனிதனாலும் தர முடியாது. ஆனால் நீங்கள் கர்த்தரை நினைக்கும் போது, எந்த ஒரு மனிதன் கர்த்தரை நினைக்கிறானோ அவனுடைய வாழ்க்கையில் ஐஸ்வர்யத்தை சம்பாதிக்கிறதற்கு தேவன் பலன் கொடுக்கிறவராக இருக்கிறார். தேவன் தம்முடைய உடன்படிக்கைகளை உறுதிப்படுத்துகிறார். இப்படிப்பட்ட ஆசீர்வாதங்களை உங்களுடைய வாழ்க்கையில நீங்கள் பெற்றுக்கொள்ள வேண்டுமா? நீங்கள் ஒவ்வொரு நாளிலும் கர்த்தரை நினையுங்கள், அவரை துதியுங்கள், அவரை ஆராதிங்கள். மெய்யாகவே இப்படிப்பட்ட ஆசீர்வாதங்களை உங்களுடைய வாழ்க்கையிலும் கொடுத்து ஐஸ்வர்யத்தை சம்பாதிக்கிறதுக்கு பலனை கொடுத்து தேவன் உங்களை ஆசீர்வதிப்பார். கண்களை மூடி செபிக்கலாம். எங்கள் அன்பு தகப்பனே, இந்த அருமையான வார்த்தைக்காய் நன்றி செலுத்துகிறது. பூமியில நாங்கள் அநேக காரியங்களை நினைக்கிறோம், ஆனாலும் உம்மை நினைக்கும் போது நீர் எங்களுக்கு உம்முடைய உடன்படிக்கையை உறுதிப்படுத்தி ஐஸ்வர்யத்தை சம்பாதிக்கிறதற்கு எங்களுக்கு பலனை கொடுக்கிறவரே, உமக்கு நன்றி செலுத்துகிறோம். உம்முடைய வார்த்தை கேட்கிற ஒவ்வொருடைய வாழ்க்கையிலும் நீர் ஆண்டவர் உம்முடைய உடன்படிக்கையை நீர் உறுதிப்படுத்தி ஐஸ்வர்யத்தை சம்பாதிக்கிறதற்கு ஒவ்வொருவருக்கும் நீர் பலன் கொடுக்கிறதற்காக நன்றி செலுத்திருந்த புதிய நாளிலே கூட பலனில்லாதவருக்கு சம்பாதிக்க பலனில்லாதவருக்கு ஐஸ்வர்யத்தை சம்பாதிக்கிறதற்கு நீர் பலனை கொடுத்து நீர் ஆசீர்வதிப்பீராக. ஒவ்வொருவரையும் பலப்படுத்துங்க, உடன்படிக்கையை உறுதிப்படுத்துங்க. ஒவ்வொரு நாளும் உம்மை நினைத்து நாங்கள் ஆராதித்து உம்மை தொழுது கொள்ள நீர் எங்களுக்கு பலனை கட்டளையிடுவீராக. தொடர்ந்து உங்கள் பிரசன்னங்களோடு கூட இருக்கட்டும். இயேசுவின் நாமத்தில் ஜெபங்கள் நல்ல பிதாவே, ஆமென்.